என்னடி சௌக்கியமா? ரொம்ப நாள் ஆச்சு உன் மோரைய பார்த்து. இதெல்லாம் தின்னு தின்னு கொழுத்து போயிருக்க. சீ, உன் மோரையில முழிச்சாலே பாவம் பிடிக்கும். பொம்பளைய பாரு, புருஷனை 2 கோடிக்கு வித்துட்டு வந்து பேசிட்டு இருக்கா. உன் புருஷன் குண்டனை எவ விலை கொடுத்து வாங்குவா? அதனால நீ வயித்தெரிச்சல பேசுத. 10 கோடி கொடுத்தாலும் என் புருஷனை நான் விற்க மாட்டேன். உன்னை மாதிரி நினைச்சியோ? ஆமா, அந்த குண்டனை 10 கோடி கொடுத்து வாங்குதா அவ. போயேன். இவ மோரையில முழிக்கிறதே பாவம். உள்ள போயிருவோம். ஏ சீமை சிரிக்கி, என்னைய பார்த்துட்டு மரியாதை கொடுக்காமையே போற நீ? இரி, உன்னை என்ன செய்த பாரு. என்ன அவமானப்படுத்திட்டா போற? இரி, உன்ன மாதிரி வேஷம் கட்டி இன்னைக்கு ஊர்ல எல்லார்ட்டையும் வம்பிழுத்துட்டு வாரு. இவ ஒரு பீத்த ப்ளூ கலர் சேலை உடுத்துவா, அதை உடுத்தி ஒரு கொண்டைய போட்டா முடிஞ்சுது. இதோ பங்கஜம் ரெடி. என்ன பங்கஜக்கா, வெயில நிக்கியோ? ஆமாடி, வெயில நிக்கணும். நல்லா உச்சி வெயில நின்னு டான்ஸ் ஆடுனா மூளெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். எம்மாடி எம்மாடி, அது கும்மடியாவது. இந்த வெயில படுடி. ஐயா, நான்லாம் வெயில படுக்க மாட்டேன். பெரிய மனுஷி சொல்லுதம்லாட்டி, வெயில படு, வெயில படு. எக்கா, என் மேல இருந்து இறங்குங்க, வலிக்கு. இருட்டி, வெயில படுக்கப்பட்டு மூஞ்சில நல்லா குத்து குத்துன்னு குத்துனா மூஞ்சி செவக்கும், வெள்ளை வெள்ளைன்னு அழகாயிருவ. ஏக்கா, விடுங்க. இருட்டி, மூஞ்சிக்கு மஜாஜ் போடுதே, மஜாஜ். அம்மா, இன்னும் 1 மணி நேரத்துக்கு இப்படியே கிடக்கணும், நான் போயிட்டாரே. 1 மணி நேரமா? எம்மா, என்னால முடியாது. பெரியவங்க பேச்ச மதிச்சு நட, நான் வர்ற வரைக்கும் கடை. பங்கஜக்கா எது பண்ணாலும் ஒரு நல்லதுக்காக தான் இருக்கும். வெயில கிடப்போம். என்னது இது? விமலா மயங்கி கிடக்காளா? விமலா, கடவுளே, வீட்டுக்கு முன்னாடி மயங்கி கிடக்காள. விமலா, விமலா, என்னாச்சுமா? ஏக்கா, நீங்க தானக்கா வெயில படுக்க சொன்னீங்க. நான் எப்பமா படுக்க சொன்னேன்? உனக்கு என்ன ஆயிட்டுமா? ஏக்கா, நீங்க தானே 1 மணி நேரம் படுக்கணும்னு சொன்னீங்க. ஏம்மா, உனக்கு எதுவும் ஆயிட்டாமா? என்னம்மா உளறுத, என்னாச்சுமா? அட போங்கக்கா, வெயில்ல இவங்க படுக்க சொல்லிட்டு 1 மணி நேரம் கழிச்சு வந்து என்னன்னு கேக்காவோ. என்னாச்சு இவளுக்கு? நம்ம வீட்டு முன்னாடி வெயில்ல கிடக்கா. கேட்டா நான் தான் படுக்க சொன்னேன்னு சொன்னா என்னாச்சுன்னு தெரியலையேம்மா. ஊர்ல எல்லாரும் ஒரு மாதிரி ஒரு தினுசாதான் தெரியுதாவோ. மூஞ்செல்லாம் வெயில் பட்டு வெந்து போச்சு. எப்பா. விமலா, தண்ணி குடிச்சிட்டு போறியாட்டி? வேண்டாம் வேண்டாம், மறுபடியும் வெயில படுக்க சொல்லுவியோ? என்ன உளறுதா? நான் ஏன் இவள வெயில படுக்க சொல்ல போறேன்? எதுக்கு இப்படி பேசிட்டு போறா?
எல விசாலு, பைக்கை ஏம்ல எடுக்காம எடுக்காம வந்திருக்க?
சர்வீஸ் விட்ருக்கோம்ல, இனிமேல் பஸ்ல தான் வரணும்னு இருக்கேன்.
ஏல நேரத்துல இருந்தே உன் மூஞ்சில ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதுல்ல, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லைல்ல, பேசாம இரு.
ஏல குருவி மண்டையும் பரட்டையும் வாராளுவல கலட்டா பண்ணு.
எட்டி வம்பளுக்கிறதுக்குனே வழியில உட்காந்துருக்கணுமாவா, நம்ம சுத்தி போவோம்.
அப்படியெல்லாம் பயந்துட்டு ஒண்ணும் போகணும்னு அவசியம் இல்லை, பேசாம வா.
அவன்கிட்டே போயிட்டு எதுக்கிட்டே வம்பளத்துக்கிட்ட வாட்டி சுத்தி போவோம்.
ஆ, இவனுக்கு பெரிய இவனுங்க வாட்டி.
ஆ, ஒரு நிமிஷம். இல்ல நாகராஜ், எந்திரில.
ஏல அவ்வளவு சுத்தி போட்டும்ல.
எந்திரில மடப்பையில.
ஏம்ல இப்படி செய்த?
ஆ, நீங்க போங்க.
என்ன அதிசயமா இருக்கு?
நம்மள முன்ன விட்டு பின்னாடி கல்லை கொண்டு அடிக்க போறானுவளா?
ஐயோ, நீ வேற பயம் கட்டாதட்டி.
ஏல என்ன பரட்டை மேலையா இல்லைன்னா குருவி மண்டை மேலையா?
என்னதுல?
யார் மேல காதல் வந்துட்டு இப்படி வழி விடுத?
போல லூசு பயல, காதல் வருது காதல். போயன் தூர. காது வலி எனக்கு தானே தெரியும். என்ன வலி வலிச்சு டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி போட்டுட்டு நான் வந்திருக்கேன். திருப்பி வீட்டை வம்புழுக்கணும். அந்த சரியாகாத பைத்தியம் மது வந்து அவ புருஷன்ட்ட கொண்டு விடுவா. அவன் ஒரு பைத்தியம், சரியான பைத்தியம். அவன் காதுலயே கத்தி நீ கொல்லுவான். எதுக்கு வம்பு? இந்த மாதிரி ஆள்கிட்ட விலகி இருந்தாதான் நமக்கு காது தப்பிக்கும்.
ஏம்ல நான் பேசுறத கேட்கக்கூடாதுன்னு காதை பொத்துதியோ?
இது ஒரு முக்கா மெண்டல், என்ன நடக்குன்னே தெரியாம பேசுது. எனக்கு காது வலியில டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தேன். சரி, நான் எங்க கிளாஸ்க்கு போறேன்.
ஏல எனக்கு இந்த விசால பிடிக்கவே இல்லை தெரியுமா? பழைய விசால் தான் வேணும்.
அப்ப நீ அதே மாதிரி மாறிக்கோ.
நீதாம்ல ஆள் ஹீரோ கணக்காக இருக்க, பணக்காரன் கெத்து காட்ட முடியும். நான் அந்த மாதிரி பண்ணா சிரிச்சிருவாவோ.
அப்ப போய் படி போ. விடிய விடிய காது விண்ணு விண்ணுன்னு தெரிக்கிற வழி எனக்கு தானே தெரியும்.
சை விஷால் ரொம்ப மாறிட்டான், எனக்கு பிடிக்கவே இல்லை.
என்னட்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எம்மா இளிச்சக்காக்கு இப்போதான் கண்ணு தெரியுது போல.
ஏமட்டி கிண்டல் அடிக்கீங்க? கொஞ்சம் மன உளைச்சல்ல இருந்தேன். இப்போ உளைச்சல்லாம் போயிட்டா மன உளைச்சல். எங்கிட்டி போவோம், அதெல்லாம் போக நிறைய நாள் ஆகும். சரி, எங்க கிளம்பியாச்சு?
சும்மா அப்படி வாக்கிங் போலாம் தான்க்கா. உடம்பு வேற போட்டுட்டே இருப்பது இலக்கவே மாட்டுக்கு.
நல்லா நைட்டு நைட்டு ரெண்டு சப்பாத்தியை தின்னு நல்லா வெந்நியை குடிச்சு படுட்டி குறையும்.
எங்கக்கா பசி அடங்குது? சப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 7-8 சப்பாத்தி எடுத்து திங்கணும். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வச்சு திங்கணும். அப்புறம் எங்க குறையும்? அது அப்படியே கால்நடையா போறோம்.
அது சரிதான். சரி வாங்க, நானும் நடக்கேன்.
இப்படி தெரு தெருவாக நடக்கிறதுக்கு வீட்டில் இந்த வெயிட் குறைக்கிறதுக்கு நிறைய மெஷின் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்கி போடலாம் அழகா.
ஆ, அதெல்லாம் 50,000 40,000 வச்சிருப்பான். அதை வாங்குறதுக்கு இந்த தெருவு நாளை ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடலாமே.
எம்மா வியாகாத வெயிலெல்லாம் ரோட்டை ரவுண்ட் அடிக்காளுவா. எந்த ஊர்ல டீ மதியம் உச்சி வெயில வாக்கிங் போவாவோ?
சாப்பிட்ட உடனே உறக்கம் வந்துடும் பார்த்துக்கிடுங்க. அந்த இருந்து மதியானம் உச்சி வெயில நல்ல வெயில் சொல்லுன்னு மோரையில இறங்குற அளவுக்கு தெரு தெருவா ரவுண்ட் அடிச்சிடணும். நல்லா சாப்பிட்டது பூரா இறங்கி உடம்பு குறைஞ்சிரும்.
இந்த மாதிரி யார்கிட்ட உனக்கு தப்பு தப்பா சொல்லி கொடுத்தது?
<laughs> நான் தான்.
ஓ ஓ.
எம்மா, இது இந்த ஆரிய பையன் தானே? ஏன் இப்படி ஊழ விட்டு தெரியலாம்? வெயில சட்டை இல்லாம தெரியலாம்.
நீங்க அவ்வளவா எங்க கூட வரலலாக்கா, அதெல்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்களே தெரியல பாத்துக்கிடுங்க. அவன் என்னன்னே தெரியல, இப்ப திடீர்னு இப்படிதான் அலைஞ்சிட்டு இருக்கான். அந்த மதுப்புல தான் பாவம்.
ஆமாம், இவன் முந்தி இப்படி தான் சுந்தரியை தூக்கிட்டு தலையில் வச்சுட்டு ஓடுவான். இப்போ ஊழ விட்டுட்டு திரியுதான். இவனை என்ன செய்யனே தெரில.
சிரிப்பழகி ஸ்னேகா, என்ன இந்த பக்கம்?
எனது ஸ்னேகாவா? நான் இழிச்சக்கா.
ரெண்டுமே காலை தான் முடியுது. இளிச்சக்கா, ஸ்னேகா. நீங்க ஸ்னேகா. ஸ்னேகா, மண்டையில முடி என்ன பாதி கருவி போய் இருக்கு, என்னாச்சு ஸ்னேகா? இங்க எதுவும் ஷூட்டிங் நடக்கா?
எப்பா, என்ன என்னைய வச்சு வம்பிழுத்துட்டு கிடக்க?
ஆர்யா, என்ன பண்ணிட்டு இருக்க? அண்ணன், என் அண்ணன், என் உயிர், என் உயிர் அண்ணன் இவன். பாருங்க கேர்ள்ஸ், இவன் என் உயிர் அண்ணன். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணம் நீயும் நானும் ஒரு தாய் பிள்ளை. பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கல்வன் இங்கு நானே நானே.
யாத்தாடி.
உன்னோடுதான் என் ஜீவன், ஒன்றாக்கினான் நம் தேவன், நிதானமா என்னாலும். ஆர்யா நிறுத்து.
எம்மா.
அண்ணே சொல்லுண்ணே, அண்ணே சொல்லு.
எம்மா, இடுப்பை உடைச்சிட்டானே. சரியான ஆட்டம், சூப்பரா இருந்தது. நாகராஜ தம்பி நல்லா இருக்கியலா? இவன் பண்ண கூத்துல உங்ககிட்ட பேச மறந்து போய் நிக்க பாருங்க.
ஆ நல்லா இருக்கேன் இளிச்சாண்டி. பொண்ணு நல்லா இருக்காளா? பொண்ணு போய் பாத்தீங்களா?
இல்லப்பா, உன்னைய கல்யாணம் கட்டலன்னு அந்த நாதாரிக்கு நான் பேசுறதே கிடையாதுப்பா. நான் அவளை போய் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. நான் அவளை ஒதுக்கி வச்சிட்டேன்ப்பா. அதெல்லாம் சரியாவே பல மாசங்கள் ஆகும் பார்த்துக்கிடு.
ஐயோ, என்ன இளிச்சாண்டி இப்படி இருக்கீங்க? பாவம் உங்க பொண்ணு, உங்களை விட்டு அவங்களுக்கு யாரு இருக்கா? எத்தனை பேர் இருந்தாலும் தாய் பேசுன மாதிரி வருமா?
தாயை தான் நாய் மாதிரி நினைச்சிட்டு ஓடிட்டாளே, அவளை விடுப்பா.
சரி பேசுங்க பேசுங்க. கேர்ள்ஸ், இது என்னுடைய அண்ணன், என் உயிர். எங்க அண்ணன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன். இதுல வந்து ஒரு 4 பொண்ணு இருக்கீங்க. இதுல மூணாவதா நிக்கிற ரோஸ் கலர் சேலை எனக்கு அண்ணனுக்கு ஓகே.
யாத்தாடி என்னில சொல்லுதான்.
எப்ப எல்லாமே கல்யாணம் கட்டினாங்கப்பா, மென்னல் கணக்கா பேசிட்டு இருக்காத.
எங்க அண்ணனுக்கு ஏத்த அழகான ஜோடி நயன்தாரா தான். என்ன உனக்கு நயன்தாராவை போய் பொண்ணு கேட்போமான? அவ தானே உனக்கு கரெக்டான ஜோடி.
நயன்தாராக்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைகள் இருக்குப்பா.
வாய்ப்பே இல்லை. நயன்தாரா நடிச்ச படம் ஐயா, அது இப்பதான் ரிலீஸ் ஆச்சு.
ஐயா கொய்யான்ட்டு போப்பா நீ.
என்ன வான, சென்னைக்கு போய் அந்த பிள்ளைய பொண்ணு கேட்போனே, அந்த பிள்ளை தானே அழகா இருக்கும் உனக்கு ஏத்த ஜோடின்னா. என்ன வான, என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டா? வீட்டுக்கு வா. ஐயோ முடியாதுண்ணே, எனக்கு நிறைய வேலை இருக்குண்ணே. ஹலோ, ஆ யார் அமெரிக்கா அதிபரா? ஆ சொல்லுங்க. என்ன, நான் தான் வந்து நாட்டை உடனே காப்பாத்தணுமா? என்ன பிரச்சனை? அப்படியா, சரி நாளைக்கு வந்துடுறேன். ஆமா, உங்க சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆர்யா, என்ன பண்ணிட்டு இருக்க? ஷூ ஷூ, நீ எனக்கு அண்ணன் தான். அதுக்காக அமெரிக்க அதிபரோட பேசும்போது கத்துவி? அமைதியாரு.
எடி, நெசமாலுமே அமெரிக்கா அதிபர்கிட்ட பேசுதாரு இவங்கிட்ட.
ஏன் லூசு பங்கச்சக்கா, அவனே பிஞ்சு போன லேண்ட்லைனை மட்டும் வச்சுக்கிட்டு தெரியுதான் அதிபர் கூட பேசான அதிபர். நீங்க ஒரு மெண்டல்மா.
முதல்ல என் கூட நீ வா. ஷூ ஷூ, அமைதியாரு அமைதியாரு. அவர் கோவப்படுவாரு. அவர் கோவப்பட்டான்னா அவ்வளவுதான். என்ன கோமாளி வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? வா என் கூட.
தம்பி, எங்க கூட்டு போறிய?
ஹாஸ்பிட்டலுக்கா.
எந்த ஆஸ்பத்திரி?
உருண்டமண்ட டாக்டர்கிட்ட தான்.
எப்ப அவரு ஒழுங்காவே பார்க்க மாட்டாரப்பா. வேற ஏதாவது நல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போலாம்ல?
இல்லக்கா, அவருக்கு பொண்ணு புதுசா வந்திருக்கு. நல்லா சூப்பரா பார்க்கும். அந்த பொண்ணுகிட்ட தான் கூட்டு போக போறேன்.
அது யார் புது டிக்கெட்டு எங்களுக்கு தெரியாம? ஏன்னா நாங்களும் வாரோண்ணே.
வேண்டாம் வேண்டாம், நான் கூட்டு போயிருவேன்.
அது எப்படி எங்க மது புருஷன் அப்படிலாம் விட முடியாது, நாங்களும் வாரோம்.
சரி, உங்க இஷ்டம்.
எடி, போகணுமா அங்க?
ஆமாக்கா, ஏற்கனவே எங்கள் அத்தை பாட்டி பாவம் இப்போதான் மரத்தில் மாட்டி தப்பிச்சு வந்திருக்கு. அதுக்குள்ளே இவன் வேற கிறுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கான். என்னன்னு போய் பார்த்துருவோமே. அது மதுப்பில் வேற பாவம் காதலிட்டு கிடக்கும்.
புது டாக்டருங்காரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
நம்ம ஊரில் மட்டும் எல்லாத்துக்கும் மாசத்துல ஒருக்கா கிறுக்கு பிடிக்கணக்கா.
ஆமா, அப்பதான் ஜாலியா இருக்கும்.
சரி, ஆஸ்பத்திரியில் என்னட்டா காசு பண்ண போறான்னு போய் பார்ப்போம்.